அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை ஏகாதசி. வெள்ளிக்கிழமை வரக்கூடிய இந்த ஏகாதசி சுக்கிரனின் பரிபூரணமான அருளை பெற்றது. இன்றைய நாள்ல நீ இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா குபேரனின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் முன்னோரின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, இந்த இரண்டு பயிற்சியுமே ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சியில நீங்க இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஏகாதசி திதி. ஏகாதசி அப்படின்னோடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது விஷ்ணு பகவான் தான். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது குலதெய்வம், முன்னோர் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அம்பாள் வழிபாடு, துர்க்கை வழிபாடுன்னு நிறைய சொல்லலாம். இப்ப இது ரெண்டும் இணைந்து அதுவும் சித்திரை மாதத்துல ஒன்றாக இணைந்து வருது. இந்த நாள்ல இத்தனை தெய்வங்களின் அருளும் ஆசையும் நீங்க பெறணும் அப்படின்னா ஒரே ஒரு கைப்பிடி இந்த பொருளை எடுத்து உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துல கொஞ்சம், கோலமிடக்கூடிய இடத்துல கொஞ்சம் தூவி விட்டு தூங்கச் செல்லுங்கள். அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, ஏகாதசி இத மாதிரி நாட்கள்ல முன்னோர்களும் குலதெய்வமும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நம்ம வீட்டுக்கு இரவு வந்து பார்ப்பதாக நமது ஐதீகத்துல சொல்லப்படுது. அந்த நேரத்துல நம்ம முழித்திருந்து மற்றவர்களுக்கு உணவளிக்க முடியாது. அதனாலதான் ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவை எடுத்து இந்த இடத்துலலாம் நம்ம தூவி விட்டுட்டு தூங்கணும் அப்படின்னா எறும்புகள் அது உணவாக எடுத்துட்டு இருக்கும். இத்தனை தெய்வங்களும் வரும்போது எறும்புகள் உணவை சாப்பிடும் போது அவங்க மனம் குளிர்ந்து நமக்கு தேவையானதை பெற்றுக் கொடுப்பாங்க, குபேர யோகத்தை உண்டு பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லப்படுது. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமா பச்சரிசி மாவை எடுத்து இந்த இரண்டு இடங்களிலும் தூவிவிட்டு தூங்கச் செல்லுங்கள். குபேர யோகம் உண்டாகி உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.